Hello friends, welcome to nitheeshs world. என்னோடய வாழ்க்கையில் கடந்த காலங்களில் எவ்வளோ சந்தோஷமாக வாழ்ந்தேங்கிறதுக்கான சாட்சிகள் தான் இவை. இதை வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப சந்தோஷப்படுறேன். கடந்த எவ்வளோ கஷ்டங்கள் நஷ்டங்கள் நான் எவ்வளவோ வாழ்க்கையில் இன்ப துன்பங்கள் எல்லாமே என்னை கடந்து போயிருக்கு. ஆனால் இந்த 10 நிமிஷம் வீடியோவில் வர்ற இந்த நிகழ்ச்சிகள்லாம் என்னை மறுபடியும் ரெஃப்ரெஷிங் ஆக்கிட்டுருக்கு. இப்போதைக்கு சோர்ந்து போகிற நேரத்திலலாம் என்னோடய குழந்தைகள் சின்ன வயசில் என் கூட சேட்டை பண்ணது, அவங்க கூட நான் எந்த அளவுக்கு அட்டாச்மெண்ட்டாக இருந்தேன், இதெல்லாம் தான் என்னை மறுபடியும் ஒரு புத்துணர்ச்சியான வாழ்க்கைக்கு கொண்டு போக போகுது. குழந்தை முகத்தை பார்த்தா தெய்வத்தோட முகத்தை பார்க்குற மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மா. தூங்கி எழுந்தோடனே குழந்தைங்க முகத்தில் தான் முழிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எப்பயுமே என்னோடய குழந்தைங்கள ஒரு நாளும் நான் அழ விட்டதும் கிடையாது, அவங்க அழுததும் கிடையாது. சந்தோஷத்தை மட்டுமே எனக்கு வாழ்க்கையில் கொடுத்தது எனக்கு குழந்தைங்க மட்டும்தான். எனக்கும் எவ்வளோ கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாமே கடந்து தான் வந்திருக்கேன். ஆனால் என்னோடய 3 குழந்தைங்களும் எனக்கு வாழ்க்கையை ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக்குனது அவங்க தான். என்னோடய உலகமே என்னோடய குழந்தைங்க அப்படிங்கிறது தான் இருந்தது. இப்போ நிறையா பிரச்சனைகளோடு தான் வாழ்ந்துட்டுருக்கேன். ஆனால் இப்போ மறுபடியும் ரிவைண்ட் பண்ணி பார்க்கும்போது என் வாழ்க்கையில் நான் எவ்வளவோ சந்தோஷங்களால் தான் இருந்திருக்கேங்கிறதுக்கு ப்ரூஃபாக இருக்குது இதெல்லாம். அவங்களும் ஆளாயிட்டாங்க, அவங்களோட விருப்பு வெறுப்புகள் வேறு மாதிரி இருந்தாலும் இன்றைக்கி நான் இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களால நான் எவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்கேன், எவ்வளோ சந்தோஷமாக வாழ்ந்திருக்கேங்கிறது தான் எனக்கு மறுபடியும் இன்னும் மீதி இருக்கிற காலத்தை சந்தோஷமாக வாழறதுக்கான உதவியாக இருக்கும் எனக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன், ஃபுல்லாக பாருங்கள். நித்யஸ்ரீயை பொறுத்த வரைக்கும் என்னோடய உலகம் பூரா அவள் தான். அவள் பிறந்ததுக்கப்புறம் எனக்கான வாழ்க்கை என்னங்கிறது நான் மறந்தே போயிட்டேன். அதுதான் உண்மை. கள்ளங்கபடம் இல்லாத அவளோட சிரிப்பு, அந்த தெய்வீக முகம், இதெல்லாம் எனக்கு வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்தது. ரொம்ப சேட்டைக்காரியாக இருப்பா அவள். பிரியா சின்ன குழந்த, அவளோட அவ ஒரு வயசு பெரியவ, அவ்வளோதான் 2 பேருக்கும் வித்தியாசம். ரெட்டை குழந்தைங்க மாதிரி தான் வளர்த்தா 2 பேரையுமே. ரொம்ப குறும்புத்தனம் பண்ணுவாள், அதை ரசிக்கிற மாதிரி தான் இருக்கும். அவளால் யாருக்கும் எந்த கஷ்டமும் இருந்தது கிடையாது, அதுதான் உண்மை. இது கடவுளுடைய அன்பு பரிசாக எனக்கு கொடுத்தாரா, இல்லை என்னுடைய வாழ்க்கையில் அவள் வந்து எப்பயுமே ஒரு சந்தோஷத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்தாரா தெரியல. ஒரு தெய்வமே என்கிட்ட வந்து வளர்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது அப்போ எனக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒவ்வொரு நொடியுமே எனக்கு வாழ்க்கையில் அவளை சுற்றியே தான் இருக்கும்.
அவளுக்கு என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது, அவளுக்கு என்ன கற்று தரணும் தர, அப்புறம் சின்னதுலேருந்தே என்னுடைய நினைவுகள் பூரா அவளை சுற்றியே தான் இருந்தது. பயப்படாமல் நான் இன்னொரு குழந்தையும் பெற்றுக்கிட்டதுக்கு காரணம், ரெண்டு பேருமே சேட்டை பண்ணுவாங்க, இவளை பார்த்தா அவள் வளருவா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். பார்த்தீங்கன்னா பாருங்கள் என்ன சேட்டை பண்ணுறா பாருங்கள். இது கொஞ்ச நேரம்தான், அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சமாதானம் ஆகிடுவாங்க. அடிக்கணும்னு தோணாது அவளுக்கு, ஆனால் நமக்கு போட்டியாக ஒருத்தி இருக்காங்கிற ஒரு எண்ணம் அவளுக்கு வந்தது. அப்போ அதுலேருந்தே ஸ்டார்ட் ஆச்சு. அப்போது ரெண்டு பேருக்குமே ஏதாவது ஒரு சின்ன ஒரு சண்டைகள் இருக்கும். அதுதான் வந்து அடுத்த கட்டத்துக்கு அழைச்சிட்டு போவோம் அவங்கள. ஒரு குழந்தையாக வளரும்போது அவங்களுக்கு எல்லாமே கிடைக்கும், நினச்சது கிடைக்கும், கேட்டது கிடைக்கும், எல்லாமே. அது வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுக்காது. ஒரு பொருள் இருக்கும்போது அதை ஷேர் பண்ணிக்கணுங்கிற எண்ணம் வரும்போது தான் அந்த வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். இப்போ நித்யா பிரியா ரெண்டு பேருமே அடிச்சுக்க மாட்டாங்க, ஆனால் அந்த ஒரு குறும்புத்தனம் இருக்கும். இதில் விட்டு கொடுக்கறது பிரியாவாக தான் இருப்பாள். இப்போ வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்தா நித்யஸ்ரீ தான் அந்த விட்டு கொடுக்கறது, ஒரு தாய்மை குணம் ரெண்டு பேருக்குமே இருக்குது. இருந்தாலும் அப்போ சின்ன வயசில் வந்து ரொம்ப சேட்டை பண்ணது நித்யா தான். ஒரு அம்மாவாக எனக்கு இதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது இன்றைக்கி நான் ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு. அது ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் ஃபீல் பண்ணுறேன். இன்றைக்கி நான் சோர்ந்து போகும்போதெல்லாம் இந்த வீடியோக்களை பார்க்கும்போது எனக்கு மறுபடியும் புது ரத்தம் உடம்புல போகிற மாதிரி இருக்குது. அவ்வளோ எனர்ஜியாக இருக்குது எனக்கு. மறுபடியும் அந்த காலங்கள் வராதா அப்படிங்கன்னு ஏங்க வைக்கிது. எல்லாருக்குமே அவங்களுடைய குழந்தைகளை நினச்சி சந்தோஷப்படுற நேரங்கள் தான் நிறையா இருக்கும். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் கடந்த காலத்தில் நம்ம இன்னும் இன்னும் நிறையா சந்தோஷமாக இருந்திருக்கலாமோ, நிறையா எதையோ மிஸ் பண்ணிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி தான். சின்ன சின்ன குறும்புத்தனத்தெல்லாம் தான் வாழ்க்கையில் ரசிக்க வைக்கும் நம்மளை. யாருக்காகவா எதுக்காகவாது நம்ம நம்ம சந்தோஷத்தை விட்டு கொடுக்கவே கூடாது. அதுதான் நான் கற்றுக்கிட்ட பாடம் இந்த இத்தனை வருஷத்தில். சின்ன வயசுலேருந்து இன்றைக்கி நித்யா செய்கிறான்னா பாருங்களேன், அவளுக்கு சின்ன வயசுலேயே என்கிட்ட வந்து நைட்டெல்லாம் அடுப்பெல்லாம் தொடச்சி நைட் ரொட்டீன் பண்ணிட்டு தான் தூங்குவேன்.
அவளே தான் செய்வா.
பார்த்தீங்கன்னா அவளும் வந்து அடுப்பை துடைப்பா, என் கூடவே தான் இருப்பாள். நான் போய் படுத்தா அவளும் வந்து படுப்பாள். அது வரைக்கும் என் கூடவே பூனைக்குட்டி மாதிரி சுற்றிகிட்டே இருப்பாள். இது நான் அடுப்பங்கரைக்கு வந்தோடனே என் கூட வந்துட்டு என்ன செய்கிறா பாருங்க, அடுப்பை தான் தொடச்சிட்டு இருக்கா.
தெரிஞ்சுக்கோ, ஒண்ணுமே சோம்பேறி கிடையாது சின்ன வயசுல இருந்து.
வா, நீ உட்காந்துட்டு நவுரு. அவ எடுத்து
அதாவது விளையும் பயிர் முளையிலே தெரியும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவளுடைய ஆசைகள் வந்து என்னன்னு எனக்கு புரிஞ்சிக்க முடியல. ஆனால் இப்போ சொன்னதை செய்கிறா. அப்போ தானாக இன்ட்ரெஸ்ட்டாக வந்து அம்மா கூடவே இருக்கணும்னு சொல்லிட்டு செஞ்சுக்கிட்டு இருந்தா.
குடு.
அவள் என்ன மாதிரி வளருவா, எப்படி இருப்பாங்கிறது கடவுள் தான் வந்து இனி டிசைட் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு போராட்டத்தோடு தான் என்னோடய வாழ்க்கை போயிட்டுருக்கு இப்போதைக்கு. எனக்கு சில நேரங்களில் பேராசை வந்துருச்சோன்னு கூட நினைக்கும். இந்த அளவுக்கு வளர்ந்து வந்திருக்கா, இன்னும் அவள்கிட்ட என்ன எதிர்பார்க்குறேன்னு எனக்கே தெரியல. நான் நினைக்கிறது சரியாக தப்பான்னு தெரியல. இயல்பாக ஒரு குழந்த எல்லாரையும் போல் இருக்கணும்னு ஆசைப்படுறது தப்பு இல்லை. ஆனாலும் அவள் எனக்கு வந்து கிஃப்டாக கிடைச்சவ.
எங்க விளையாட்டு ஜாமான் கூட வாங்கி தர வேண்டியது இல்ல.
அவகிட்ட குறை நிறைகளை பார்க்க முடியாது. அப்படி குறை நிறைகளை பார்த்தா நம்மளுடைய கண்ணோட்டம் வேறு மாதிரி போயிடும். கடவுள் வந்து அவளுக்கு அப்புறமும் ஒரு அறிவான அழகான குழந்தை கொடுத்துருக்காரு.
எங்கேயாவது என்னத்தையும் போட்டு வாங்கிட்டு தானே இருப்பேன்.
அவள் வாழ்க்கையில் அவளால் அவள் சந்தோஷம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அந்த விஷயத்தில் சந்தோஷம்தான் எனக்கு முழுசாவே.
நித்யாவாதி.
எனக்கு ரெட்டை குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும்.
அவன் வீட்டுக்கு போனானே அவன் பையன் அடிக்கிறான்னு கொண்டு வச்சுட்டு போறான்.
கடவுள் வந்து எனக்கு முன்ன பின்ன கொடுத்தாலுமே எனக்கு நான் ரெட்டை குழந்தை வளர்த்த வாழ்க்கையை தான் வாழ்ந்தேன்னா, ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நாளையுமே நான் சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டேன். அப்போது இன்றைக்கி எல்லாருமே ஒரு குழந்தையால் கஷ்டம் கஷ்டம்னு சொல்கிறீங்க. ஆனால் 3 குழந்தையும் வச்சுக்கிட்டு இருந்தாலும் எனக்கு எந்த கஷ்டமும் இருந்ததே கிடையாது. குழந்தைங்கள குழந்தைங்களா இருக்க விடும்போது அது நம்ம ரசிக்க தான் செய்யணுமே தவிர அதில் குறை நிறைகளை பார்க்கக்கூடாது. இப்போ அந்த சேட்டைகளையோ குறும்புத்தனங்களையோ செய்யினா யாரும் செய்ய மாட்டாங்க. ஆனால் அப்போது அந்த வயசில் அது செய்யும்போது ரசித்து என்ஜாய் பண்ணால் அது நம்ம வாழ்க்கையை அர்த்தமாக்கிடும். நமக்கு 1000 வேலைகள் கடமைகள் இருக்கும். அதுக்கு நடுவில் தான் நம்ம குழந்தைங்களையும் பார்த்துக்கணும் சந்தோஷமாக.
அதுல தான் கூப்பிட்டான். இப்போ இல்லை சின்ன.
இப்போ இருக்க ட்ரெஸ்ஸிங் டேபிள் இதுதான்.
இப்ப சொல்லு.
ஒரு வயசுக்குள்ளே இருக்கும்போது அவள் அதுக்குள்ளே தான் போயிருந்துப்பா. அதுக்குள்ள இருக்கிற புக்ஸு நான் நிறையா படிப்பேன். அப்போது என்னுடைய பொழுதுபோக்கு குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டு எனக்கு புக் படிக்கிற நேரமும் கிடந்தது. இன்றைக்கி நேரம் இல்லைன்னு சொல்கிறவங்க மத்தியில் உண்மையான வாழ்க்கை வந்து நான் படித்தேன், நிறைய புக்ஸ் படிப்பேன். எல்லா புக்கையும் வெளியில் எடுத்து போட்டுட்டு அது உள்ளே போய் பூந்து லாக் பண்ணிப்பாள். இன்றைக்கி கூட அந்த கண்ணாடி உடஞ்சிருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். எங்கள் வீட்டு ட்ரெஸ்ஸிங் டேபிள் எங்கடா பிள்ளைய காணணும் எல்லாம் தேடி அங்கே இங்கே தேடிட்டு வந்துட்டு பார்த்தா அது உள்ளேருந்து குரல் கொடுப்பா. யாருமே இல்லாமல் தனியாக தான் நான் 3 குழந்தைங்களுமே வளர்த்தேன். சப்போர்ட்டுக்கு என்னோடய ஹஸ்பண்ட் மட்டும்தான். கடையும் பார்த்துக்கிட்டு வீட்டுக்கு வந்து என்னுடைய கஷ்ட நஷ்டங்களையும் பகிர்ந்துக்கிட்டு, அவர் கம்பெனிக்கு போனார்னா நானும் குழந்தைங்கள வச்சு கடையில் வச்சுக்கிட்டு உட்காந்துப்பேன்.
அவன்
பையன் அப்போ வந்து படிச்சுக்கிட்டு இருந்தான், அவனை ஸ்கூலுக்கு அனுப்பணும். எனக்கு அதெல்லாம் கடமையாக தான் தெரிஞ்சது. என்னோடய கடமைகள் அவ்வளோதான். அது வந்து பாரமாக நான் நினைக்கவே இல்லை ஒரு நாளுமே.
ஒவ்வொரு நேரங்களையும் நம்ம சந்தோஷமாக வாழ்ந்துட்டா அதற்கு கடவுள் நம்மளை ரொம்ப உயர்வான இடத்துக்கு கொண்டு போயிடுவார். இல்லை கஷ்ட நஷ்டங்களும் வரும், அதெல்லாம் ஏற்றுக்கணும் சரிசமமாக.
என்ன பண்ணதே தெரியல.
இது அவளோட பர்த்டே. கடவுள் வந்து எனக்கு நிறைய ஆசீர்வாதம் பண்ண குழந்தைங்களை கொடுத்துருக்காரு. எங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறம் எங்கள் அம்மாவை நான் அழைச்சிட்டு வந்து கொஞ்ச நாள் வச்சுருந்தேன்.
மைடோ மைடோ.
எங்கள் அம்மாவுடைய அந்த வருத்தத்தை போக்குறதுக்காக. அம்மா ரொம்ப உடஞ்சி போயிட்டாங்க அப்பா போனதுக்கப்புறம். வாழ்க்கையில் எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி. அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் என்ன, அதனால் நான் அழைச்சிட்டு வந்து கொஞ்ச நாள் வச்சுருந்தேன்.
இது கையில கேட்காமா?
ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையை தொடரணும். இன்னும் கடவுள் எனக்கு வந்து இன்னும் நிறைய சந்தோஷம், இந்த கஷ்டங்கள்லாம் போகட்டும், இனி என்னோடய வாழ்க்கையை சந்தோஷத்தை மட்டும் கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் கடவுளை.
ஆனா எத்தனை பர்த்டே?
இனிமேல் தாங்குற சக்தி உடம்புல கிடையாது, அதனால தான் நீ குழந்தைங்களோட எதிர்காலத்தை மட்டும் தான் சிந்திக்கணும்.
ஆ,
இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ட்ரெஸ் அழகா இருக்கலாம்.
Thank you for வாட்சிங்.
ஆ.
1000 ரூபா.